Pakoda boys பிரியாணியில் ஆஃப் பிரியாணி வாங்கியாச்சு. நல்ல ஒரு மந்தார இலையில வச்சு நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலாக கொடுக்குறாப்புல. இன்னைக்கு சாப்பிட்டு பார்க்கலாம் நம்ம டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கு தலைவா. எல்லாருக்கிட்டையும் இல்லாத மாதிரி இவங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் ஒன்று இருக்கு பிரியாணியில. அதுவும் இந்த இலையில ஒரு ஸ்டைல் இருக்கு. எண்ணெய் ரொம்ப அதிகமா இல்லை. என்ன தலைவா, எண்ணெய் அதி எண்ணெய் ரொம்ப அதிகமா இல்லை, கரெக்டாக இருக்கு. அந்த மசாலாவோட ஃப்ளேவர் வந்து கரெக்டாக டிப்பாக இருக்கு. ஒரு சில கடையில் பார்த்தீங்கன்னா சாப்பிடும் போது அந்த அரிசி வாசனை வரும். தலைவர் கடையில் அது இல்லை. ஈவினிங் லகான் கோழி பிரியாணி தான் இப்போ வாங்கியிருக்கோம். ஆ அப்புறம் டர்க்கி பிரியாணி அது இது வரையும் நம்ம சாப்பிட்டு பார்க்கல.
தலைவர் உங்களுக்கு பிடிச்ச ஃபிஷ் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்கு, சாஃப்டாக இருக்கு. கடை எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா சூளைமேட்டில் உள்ள பெரியார் பாதையில் ஹெச்பி பெட்ரோல் பங்க், ஒரு பழைய பெட்ரோல் பங்க் இருக்கும். அந்த பெட்ரோல் பங்குக்கு முன்னாடி. பாய் ஒன்றும் ஆளை காணோம், வரன்னாரு, ஒன்றும் வரவே இல்லை.
அந்த வே
நல்ல ஒரு க கல்யாண பிரியாணி டேஸ்ட் இருக்கு. என்ன தலைவா, கல்யாண பிரியாணி டேஸ்ட் வருதுல்ல? ஆனால் ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும். பாய் அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்குறாப்புல, நல்லா ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்க மட்டும்தானே இல்லை, குழந்தைங்களும் சாப்பிட்லாம். ஒரு ஒன் ஃபிஃப்டி ஒன் செவன்ட்டிக்கு ஒர்த்தான்னு பார்த்தீங்கன்னா ஒர்த்து. ஏன்னா நல்லா இருக்குது. ஒரு அந்த ஒரு ஃப்ளேவர்லேருந்து எல்லாமே ஒரு பிரியாணிக்கு ஒரு தேவையான அந்த ஒரு மெர்ஜி எல்லாமே கரெக்டாக இருக்குது.
கறி தான் தலைவா வேற லெவலில் இருக்கு. பாய் டப்பா எப்படின்னா அப்படியே பஞ்சு பஞ்சா இருக்கு தலைவா. இது மீனா தலைவா?
மீன்
தலைவா நான் எதுல எதுலயோ பகடா சாப்பிட்ருக்கேன் தலைவா. லாஸ்ட்ல என்ன மீன்லயே பகடா சாப்பிட வச்சிட்டாங்க தலைவா.
சாப்பிட்டு பாருங்க.
சிக்கன் பகடா கேள்விப்பட்டிருக்கேன், மட்டன் கேள்விப்பட்டிருக்கேன், காலையில கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா மீன்ல பகடா சாப்பிட்றது இதான் ஃபர்ஸ்ட் டைம். மீன்ல ஃப்ரை சாப்பிட்ருப்போம் நம்ம, பகடா சாப்பிட்ருக்க மாட்டோம். தலைவா கடையில வந்து ஸ்பெஷலே இந்த மீன்ல பகடா தான். நல்லா இருக்கும். டேஸ்ட் ஒரு மாதிரியா இருக்கு. ரொம்ப அந்த ஒரு ஃப்ளேவர் ரொம்ப அதிகமாக இல்லாமல் கரெக்டான அளவில் ஒரு கரெக்டாக பிரியாணி செஞ்சு அதை கரெக்டாக ஒரு மக்களுக்கு கொடுக்குறோம். பாருப்பா, ஆனியனில் ஃபுல்லாக கேரட்டு எல்லாம் போட்டிருக்காங்க. பாய் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணுறாப்புல. நல்லா இருக்கும். ஒரு ஒர்த்தான பிரியாணி டப்பாங் டப்பாங் ஸ்குவாட். நீங்கள் பெரியார் பாதை சூளைமேட்டில் வந்தீங்கன்னா பழைய பெட்ரோல் பங்க் பக்கத்தில் இருக்கும். வந்து ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சாப்பிட்டு பார்த்ததுல எனக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்கு நீங்கள் சாப்பிட்டு பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுல தான் எனக்கு தெரியும். நான் மட்டும் சொல்லிட்டு இருந்தால் உங்களுக்கு புரியாது. நீங்களும் வந்து சாப்பிட்டாதான் உங்களுக்கு தெரியும். தயவு செய்து ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் சப்போர்ட்டை கொஞ்சம் கொடுங்க. நன்றி கைஸ். இத்துடன் நான் உங்களிருந்து விடைபெறுவது டப்பாங் டப்பாங் ஸ்குவாட்.